சார் நீங்கள் நீங்கள் நில்லுங்க நில்லுங்க, டிவியில் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. என்ன வாங்க, நீங்கள் வாங்க வாங்க வாங்க. இவங்கெல்லாம் அந்த கோயில் ட்ரஸ்டீஸ். ஆன்மீக வெளிச்சம்னு இவங்க யூடியூப் சேனலு. சரி, அன்றைக்கி அப்போ கோலப்போட்டிலாம் நடந்து மார்கழி முப்பது நாள் முடிஞ்சது. அதனால் அந்த இது எல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சரி நம்ம கோயிலில் இது பண்ணிட்டு கோயிலை பற்றி சொல்லுங்கள். ஒன்று கோயிலை பற்றி எத்தனை வருஷமாக இருக்கு என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள்
ஐயா, இந்த பாலாஜி நகரில் இந்த கோயில் எவ்வளோ நாளாக இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக இருக்குது சார்.
சரிங்க.
முதல்ல விநாயகரை வச்சு ஆரம்பித்தோம்.
ஆ
வெறும் ஒரு ஓலை கொட்டகை மாதிரி தான் ஆரம்பிச்சது.
சரிங்க.
அதுக்கப்புறம் அஸ்பெஸ்டா ஷீட்டு போட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் அது ஒரு நிரந்தர தளம் ஆக்கணும். அதுக்கப்புறம் முருகர் சந்நிதி, சிவன் சந்நிதி, அம்பாள் சந்நிதி, ஐயப்பன் சந்நிதி, இப்படி பல சந்நிதிகள் கூட சேர்த்தோம். அது இல்லாமல் கோஷ்டத்தில் ஆஞ்சநேயர்,
எந்தெந்த விழா சிறப்பாக கொண்டாடுறீங்க நீங்கள்?
இங்கே விநாயகர் சதுர்த்தி, வைகாசி விசாகம்,
ஆ ஆ
நவராத்திரி, சிவரா மகா சிவராத்திரி, இந்த நாளும் சிறப்பாக கொண்டாடுவோம்.
ம்
அது இல்லாமல் எல்லோரும் வராங்க, சிறப்பாக வராங்க, சிறப்பாக எல்லோரும் ஒத்துழைக்கிறாங்க.
பக்தர்கள் சிறப்பான முறையில் எல்லாம் வராங்களா? ஆ ஆ சரி.
எல்லோரும் அவங்கவுங்க மாதம் அவங்க சந்தா கொடுக்கறது, முக்கியமான நாளில் டொனேஷன் கொடுக்கறது, பொருள் உதவி கொடுக்கறது, சரீர உதவி கொடுக்கறது, இந்த மாதிரி பல பல விதத்தில் ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் இந்த அளவுக்கு இந்த கோயிலை நடத்த முடியுது.
ஆ ஆ ஆ நீங்கள் இந்த பெரியவர்களெல்லாம் சேர்ந்து இதுக்கு நிர்வகிச்சுட்டு வரீங்களா?
ஆமாங்க, நிறைவேற்றிட்டு வரோம்.
ரைட். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
நன்றி சார்.
உங்களை சந்தித்து ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார். நன்றி.
ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஐயா பார்சாது இவர் வரதராஜன் அவர்களுக்கு அவருடைய கோலப்போட்டி சிறப்பான முறையில் நடந்தது.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த கோலப் போட்டியோடு இணைந்து இந்த அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர் ஆலயத்தையும் நாம் வந்து தரிசனம் செய்திருக்கின்றோம். இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாள், திருநாள். தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் பால ஸ்ரீ பாலவிநாயகர் ஆலயத்தை நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அதை நாம் கண்கொள்ளா காட்சியை காண இருக்கின்றோம். கொளத்தூர் பாலாஜி நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர் ஆலயத்தினுள் இப்பொழுது நாம் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தைப்பொங்கலை முன்னிட்டு சிறப்பானதொரு நிகழ்வு இங்கே நடைபெற்றது. அதை தொடர்ந்து கோலப் போட்டிகள் நடை நடைபெற்றது. இந்த நேரத்தில் அனைத்து நிகழ்வுகளும் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் இங்கு ஒவ்வொரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது. சிறப்பானதொரு கோயிலை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். பால விநாயகர் சிறப்பானதொரு விநாயகராக இங்கே அம அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் எல்லோருக்கும் காட்சியளித்துக் கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
வர சொல்கிறேன் அவரை. நீங்கள் எடுத்துங்க. பை the time
நீங்கள் எடுத்துங்க, அவர் வர சொல்கிறேன். நீங்கள் நில்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். நீங்கள் நில்லுங்க.
கூட்டிகிட்டு வரல, இல்லை நான் போய் கூட்டிகிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர்.
இன்னைக்கு
நிறைய விசேஷமாக
நாம் இப்போது கண்டு மகிழ்ந்து கொண்டிருப்பது சென்னை கொளத்தூரில் அமைந்திருக்கும் பாலாஜி நகரில் ஸ்ரீ அருள்மிகு பால விநாயகர் திருக்கோயிலை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விநாயகர் மிகவும் சக்தி பெற்றவராக கருதப்படுகின்றது. பல ஆண்டுகளாக இங்கே சிறப்பானதொரு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கண்கொள்ளா காட்சியினை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தைப்பொங்கலை முன்னிட்டு சிறப்பான முறையில் சிறந்ததொரு வழிபாடு நடந்து நடைபெற்றுள்ளது. அதை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அரியதொரு காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸ்ரீ பாலாஜி நகரில் ஸ்ரீ அருள்மிகு பால விநாயகர் அவர்களை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். விநாயகர் அவர்கள் அனைவருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இதை காணும் அன்பர்கள் அனைவருக்கும் அவர் எல்லையில்லா ஆனந்தத்தையும் பேர் பேரின்பத்தையும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ அவர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் தைப்பொங்கலை முன்னிட்டு இன்றைய தினம் சிறப்பானதொரு நிகழ்வு இங்கே நடைபெற்றது. அதனை முன்னிட்டு இந்த காணொலியில் நாங்கள் பதிவு செய்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். தீப ஆராதனை காண்பிக்கப்படுகின்றது. அதை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தீப ஆராதனை காண்பிக்கப்படுகின்றது.
கரந்தபுரோஜ நம மகாகணபதியே நம பாலவிநாயகா நம நானாவித
இனிமையானதொரு தரிசனம்.
இங்கே எடுங்க.
நீங்கள் எல்லா சன்னதியும் எடுத்தீங்க, இப்போ வந்துடுறாரு.
பாலாஜி நகரில் இது பெரியதொரு ஆலயமாக இங்கே பல ஆண்டுகளாக சப் நல்லதொரு நிகழ்ச்சிகள் மாதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சங்கட சதுர்த்தி, பிரதோஷ வழிபாடுகள், எல்லா நிகழ்வுகளும் இங்கே மாதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தில் தரிசிக்கும் அனைவருக்கும் நல்லதொரு நிகழ்வு நடைபெறும் என்று பெரியவர்கள் சொல்கின்றனர். ஆன்றோர்கள் சான்றோர்கள் பலர் இங்கே வந்து சென்ற வண்ணம் இருக்கின்றனர். ஆகவே அனைவரும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழும்படி உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் உங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஸ்ரீனிவாசன் கோயில் ட்ரஸ்டி செக்ரட்டரி அவர்.
என்ன பொங்கல்லாம் பண்ணிட்டீங்களா? இந்த இந்த மாதிரி
பெரிய பொண்ணு இதுதான் பொண்ணு, ரெண்டு பசங்க.
இதோ வரேன், நான் சொல்கிறேன்.
நம் மகா கணபதிக்கு அர்ச்சனை செய்யப்படுகின்றது. அந்த காட்சியை நாம் கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அரிய ஒரு காட்சியாக இங்கே நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாள், ஒரு திருநாள், இனிய நாள், தமிழர் திருநாள் தை பொங்கல் அன்று இன்றைய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. சாமி. இந்த கோயிலுக்கு கோயில் ஏற்படும் நன்மைகள் என்ன, இங்கே வருவதற்கு என்னென்ன நடக்கின்றது, இந்த விநாயகர் எவ்வளவு நாட்களாக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்?
ரொம்ப வருஷமா இருக்கு. விநாயகர் வந்து பாலாஜி பாலாஜி நகர் உருவாகிறதுக்கு உருவாச்சு. அதுக்கப்புறம் தான் வீடு போக்குவரத்து ஏற்பட்டது. அன்னிலே இன்னி வரைக்கும் அது பொதுமக்களுக்கும் பாலாஜி வாழ் மக்களுக்கும் எல்லாமே நன்மை பறிச்சுட்டு இருக்காரு. அதே போல் நம்ம கோயிலை வந்து எது நினைச்சாலும் கொண்டாலும் உடனே முடிச்சு கொடுத்துடுவார்.
நினைச்சதெல்லாம் நடத்தி தர்றாரு,
கண்டிப்பாக நடத்தி கொடுவார். கல்யாணம், போக்குவரத்து, வேலை வாய்ப்பு எல்லாமே நம்ம பிள்ளையார் வரும் ஒரு முடிச்சு கொடுத்துருவார்.
ஒரு குறையும் கிடையாது வரவங்களுக்கு எல்லாரும்.
வரவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. வந்தாக்கா நல்லபடியாக வந்து அருள் பாலிக்கிறார். எப்போவுமே பிரசித்தமானவர். கேட்டால் கொடுக்க வேண்டிய ஒரே ஆளுன்னா நம்ம பாலவிநாயகர் தான்.
நீங்களும் இன்முகத்தோடு இருக்கிறீங்க, எல்லாரும் வரவேற்கிறீங்க.
எல்லாம் இன்முகத்தோட இல்லை, அவர் நம்மளை அந்த மாதிரி வச்சுருக்காரு.
அப்படியா?
அவர் வச்சுருந்தா நான் இன்முகத்தோட இருக்க முடியும்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமாம், இதான் இவரு நிர்வாகி, இவரு நிர்வாகி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரைட், ரொம்ப சிறப்பானதொரு சிறப்பானதொரு தரிசனம், சிறப்பானதொரு ஆலய நிர்வாகிகள் குருக்களும் இன்முகத்தோடு எல்லோரும் வரவேற்றுக்கொண்டு ஒரு நெகிழ்வோடு இருக்கிறார். அன்புடன் பாசத்தை காட்டி விநாயகருக்கு சேவை புரிந்திருக்கின்றிருக்கேன். இது ஒரு அரியதொரு கோயிலாக சென்னை வாழ் மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். பகவானுக்கு தீப ஆராதனை செய்யப்படுகின்றது. சிறப்பானதொரு நிகழ்வு. இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாள், திருநாள், புன்னாள். அவருக்கு வச்சிருங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
சாமி அருளை ரொம்ப இது பண்ணுவார். எது கேட்டாலும் செஞ்சிருவார்.
வேண்டியவருக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் மகா கணபதியாக இங்கே அமர்ந்து கொண்டு வீற்றிருக்கும் கணபதி அவர்கள் அனைவருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த திருக்கோயிலை நாம் வந்து தரிசனம் செய்வோர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை, உண்மை, உண்மை. இந்த திருக்கோயிலை நாம் இன்று தரிசனம் செய்வதற்கு என்ன தவம் செய்தோம் என்று கேட்கலாம். ஒருவருக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து கொண்டிருக்கும் இவரை கண்டு மகிழும் உங்களுக்கும் அருள் கிடைக்கும் என்பதை நிச்சயம், நிச்சயம், உண்மை, உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆன்றோர்கள் கூறுவதை நான் கூறிக்கொள்கிறேன். நல்லதொரு நிகழ்வு. ஆண்டோர்கள் சான்றோர்கள் பெரும் எப்படி சொல்வதில்லை சில ஒரு அற்புதமான திருக்கோயிலாக இங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு, நிதர்சனமான உண்மை. விநாயகர் அவர்கள் அருள் பாலித்திருக்கின்ற பாலாஜி நகர் மக்களுக்கு, அதுவும் களத்தூர் தொகுதி ஒரு பெரிய வரப்பிரசாதம், தமிழ்நாட்டில் தலை சிறந்த தொகுதியாக இது விளங்குகின்றது. அதை நம்ம தமிழகத்தின் ஐயா ஐயா தமிழகத்தின் தலைநகரம் சென்னை கொளத்தூர், கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர் தொகுதி பாலாஜி நகர். கொளத்தூர் தொகுதி என்றாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த தமிழகத்தின் தலைநகர தலைநகரில் வாழும் அனைத்து மக்களும் இந்த கொளத்தூர் தொகுதி அறிவார்கள் என்றே நாம் நம்புகிறோம். அந்த விதத்தில் இந்த திருக்கோயில் சிறப்பான முறையில் அமை அமர்ந்து கொண்டே அமைந்திருக்கிறது.
இதோ இருக்கு இருக்குமாம்மா, அதை வாங்கிட்டேன். ஆ உடனே அது முக்கியமான இல்லையா? ஆமாம்.
ரெண்டு விளக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரெண்டு விளக்கு ஏற்றினாலே போதும், பிரசித்தமானது.
ஐயா அவர்கள் கூறுகின்றால், இங்கே வருபவர்கள் இரண்டு விளக்கு அகல் விளக்கு ஏற்றினாலே அவர்களுக்கு கேட் கே நினைத்தாலே நடக்கும் முக்தி தரும் திருவண்ணாமலை போன்று இங்கே நடக்கின்றது என்று சொல்கிறார். ஒரு அற்புதமான வார்த்தையை அவர் கூறும்போது நமக்கெல்லாம் உள்ளத்தில் உணர்வும் ஒரு நெகிழ்ச்சியான நினைவுகளும் தூண்டப்படும் விதமாக ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் அனைவருக்கும் ஒரு நன்னாள், திருநாள், பொன்னாள். இந்த இனிய நாளை நாம் எல்லோரும் அணைந்து ஒன்றுபட்ட உண் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதற்காக ஒற்றுமையாக வாழும் பாலாஜி நகரில் அமைந்திருக்கும் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கும் ஸ்ரீ பால விநாயகர் திருக்கோயிலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கண்கொள்ளா காட்சியை காணும் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் நிதர்சன உண்மை. இந்த திருக்கோயிலை அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பான முறையில் சிறந்ததொரு ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடுடனும் ஒரு சீர்குலையாமல் நல்ல ஒரு எண்ணத்துடன் அனைத்து பக்தர்களுக்கும் நல்ல ஒரு உள்ளத்துடன் அனைவருக்கும் நல்ல ஒரு சேவை புரிந்து கொண்டு அவர்கள் குடும்பம் செழித்துவாங்க வளமாக வாழ நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக. வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். திருக்கோயில் வளாகத்தில் தட்சிணாமூர்த்தி நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோயில் வளாகத்தில் சிவன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாலமுருகர் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். தையல் நாயகி அருள்மிகு அருள் அருள்மிகு தையல் நாயகி சன்னதி.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள். தையல் நாயகி யார் இருந்தாலும் நோய் என்ன நொடி இருந்தாலும் இந்த அம்மா வந்து
தையல் நாயகியிடம் வந்து குறை கூறுபவர்களுக்கு அவர்கள் குறையை நிவர்த்தி செய்யும் தையல் நாயகி நோய்களுக்கெல்லாம் பிணி தீர்க்கும் நாயகியாக இங்கு விளங்கி கொண்டிருக்கின்றார். கன்னிகள் நாக கன்னிகளுடன் விநாயகர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இது சிறப்பானதொரு ஆலயமாக இந்த பகுதி வாழ் மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். ஏதோ ஒரு நூறு கிலோமீட்டருக்கு வந்துட்ட மாதிரி இருக்குது இந்த இடத்துல. சிட்டியில் தான் இருக்குது, பட் இருந்தாலும் நூறு கிலோமீட்டருக்கு வந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது.
வன்னிமர விநாயகரை நாம் கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். வன்னிமர விநாயகர் நாம் தொலைதூரத்தில் சென்றாலும் கிடைக்காதது சென்னை நகரிலே கொளத்தூரிலே அமைந்திருக்கின்றார். இது எல்லோருக்கும் ஒரு காண கிடைக்காத காட்சியாக நாம் கருத வேண்டும். குழந்தை செல்லம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் அருள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் வன்னிமர விநாயகர்.
ரமணா ரமணா நகர் தான், பெரம்பூர்.
எனக்கெல்லாம் ரமணா நல்லா தெரியும்.
ம் ம்
அம்மனுக்கு வாரந்தோறும் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சென்னை மாநகரில் கொளத்தூரிலே அமைந்திருக்கும் பால விநாயகர் திருக்கோயிலில் கோயிலின் உள்ளே இத்தனை சன்னதிகள் அமைத்து அமைந்திருக்கின்றது பெரிய ஒரு ஒரு நிகழ்வாகவே இது கருதப்படுகின்றது. இந்த இந்த ஆலயத்தில் எல்லா சன்னதிகளிலும் சிறப்பான பூஜைகள் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று கொண்டு சிறப்பான முறையில் வழிபட்டு கொண்டு பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டியவருக்கு வேண்டியவரும் கிடைக்கும் சன்னதியாகவே இது கருதப்படுகிறது.
போன பிறகு பேசினா
இந்த ஆலயத்தில் ஐயப்பன் சன்னதியும் அமைந்திருக்கின்றது. இங்கே வந்து பல நூறு பக்தர்கள் இது இருமுடி கட்டி கொண்டு செல்கின்றனர். எல்லோருக்கும் ஐயப்பன் அவர்கள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சென்னை நகரின் முக்கியமான பகுதியான கொளத்தூரிலே நாம் பாலாஜி நகரிலே இருக்கின்றோம். இந்த பாலாஜி நகரிலே அமைந்திருக்கின்ற திருக்கோயிலில் நாம் இப்போ உற்சவர் சிலைகள் அமைந்திருக்கும் இடத்தை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உற்சவர் சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. பாரம்பரியமாக வழிமுறையோடு இது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இதை நிர்வகிக்கும் நிர்வாகிகள் அனைவரும் உள்ள தூய்மையோடும் நிர் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக நாம் பார்க்க போவது நவகிரகம். நவகிரகம் இங்கே வட்ட வடிவில் அமைந்திருக்கின்றது. இது ஒரு நல்லதொரு அமைப்பு. இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த இதையும் நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ரெக்கார்ட் பண்ணப்போ பேசுங்க.
அருள்மிகு ஆஞ்சநேயர் சன்னதியை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லா சன்னதிகளும் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. பெரிய ஒரு விசேஷமான கோயிலாக இது இந்த நிறுவப்பட்டுள்ளது. இந்த இடத்தை நாம் காண்பவர் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இந்த கோவிலின் தலைமை தலைவராக இங்கே இவர் வாழ்ந்து கொண்டு இந்த கோயிலை நல்ல விதமாக ஒரு நிர் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பகுதி வாழ் மக்கள் அனைவருக்காகவும் இவர் தன்னை அர்ப்பணித்து சேவை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஒரு கோயிலை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஐயா மூலியமாக இந்த கோயிலை நாங்கள் தரிசனம் செய்கிறோம்.
ஆமாம் சார், அவர் தான் அடிக்கடிக்கு கோயிலுக்கு வந்து பண்ணுவார்.
நல்ல ஒரு இது. ஆ சரிங்க. அதான் ஒரு ஐஸ்வர்ய விசேஷம். அதுக்கு நீங்கள் தலைவராக இருந்து இன்னும் பெரிய விசேஷம்.
நாங்களாம்
நம்ம அப்படிதான் சொல்லிக்கலாம். அமைப்பு எல்லாருக்கும் வராது இல்லைங்களா?
நீ சொல்லுங்க, பாலாஜி நகர் உருவாக்கும் போது இங்கே வந்தார். அங்கே இன்னி வரைக்கும் கோயில் தொண்டு செஞ்சுன்னு இருக்கிறார். பெரிய விஷயம். குருசாமின்னு பேர். கோயிலுக்கு நிறையா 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 செஞ்சுன்னு இருக்கார். இது நம்ம முக்கியமாக அவரை பாராட்டி ஆகணும்.
ராமரை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர்.
ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இவர்களை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். காலபைரவர் சன்னதியை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர் திருக்கோயிலில் கொளத்தூர் பாலாஜி நகரில் அமைந்திருக்கும் திருக்கோயிலின் உள்ளே நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து சன்னதிகளும் நாம் பார்த்துவிட்டு இப்பொழுது நாம் சிறந்ததொரு நிகழ்வினை இந்த ஆன்மீக வெளிச்சம் என்னும் ஒளி அலையில் நாம் கண்கொள்ளா காட்சியாக கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் அருள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலம் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணியர், அருள்மிகு தெய்வயானை, அருள்மிகு வெள்ளிய வள்ளி தெய்வான சன்னதியில் நாம் முருகர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சன்னதியும் இந்த பாலவிநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியினை நாம் கண்கொள்ளா காட்சியாக நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாள், பொன்னாள், திருநாள். நாம் முருகனை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். காண கிடைக்காத காட்சியாக இன்று நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானுடன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சென்னை கொளத்தூர் பாலாஜி நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலவிநாயகர் திருக்கோயிலில் அமைந்திருக்கும் சன்னதிகளை நாம் சுற்றி பார்த்தோம். அந்த விதத்தில் இப்பொழுது நாம் ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணியர் தெய்வயானை வள்ளி தெய்வானை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த காட்சியை நாம் கண்டு தரிசனம் செய்வோர் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் எம்பெருமான் முருகன்.
சிறப்பானதற்கு திருக்கோயிலை நிர்வகித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள்
மூணு பேர் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ரமன் ட்ரெஷரர்,
இந்த கோயிலை நிர்வகித்துக் கொண்டும் நாம் மூவர் என்பது போல் மும்மூர்த்திகளாக இங்கே தலைவர்
சின்னராஜ்.
சின்னராஜ் அவர்களும்,
துணைத் தலைவர் ஸ்ரீனிவாஸ்,
சீனிவாசன் துணைத் தலைவர்.
சீனிவாசன் அவர்கள் துணைத் தலைவர் சீனிவாசன் அவர்களும்,
செக்ரட்டரி
செயலாளர்.
செயலாளர் அவர்களும் வெங்கட்ரமன் வெங்கட்ரமன் அவர்களும் சிறப்பான முறையில் ஒரு கட்டு கட்டுக்கோப்புடன் இதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வருங்காலத்தில் இதை மாதிரி ஒழுக்கத்தோடு இருந்தால் இந்த மாதிரி கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணலாம். இந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து இந்த நேரத்தில் நான் ஒரு சின்ன விஷயத்தை இவர்களை மூணு பேரும் இப்போ மும்மூர்த்திகளாக இங்கே சிறப்பான முறையில் இந்த கோயிலை நிர்வகித்து பல கோயில்கள் சில விஷயம் நடந்துக்கிட்டு நாங்கள் பார்க்குறதால இந்த மாதிரி இவர்களை மாதிரி எல்லாரும் நடக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதை வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாமி சொன்னார்னா எல்லாம் நடந்துடும்.
<laughs> மும்மூர்த்திகளாக இங்கே சிறப்பான முறையில் இந்த கோயிலை நிர்வகித்துக் கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணும். அவர்கள் வையத்தில் வாழ்வாங்கு வாழ ஆண்டவன் அருள் புரிவார், அருள் புரிவார், அருள் புரிவார்.